வறுத்த பூண்டு சாப்பிட்டால் ஒரே நாளில் உடலில் ஏற்படும் அற்புத மாற்றங்களை பார்ப்போமா நண்பர்களே? பூண்டு சாப்பிடுவது உடலுக்கு நல்லது என்று அனைவருக்கும் தெரியும். இவ்வளவு நன்மைகளா? பூண்டை பச்சையாக சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், உயர் cholestrol, இதய நோய்கள், மாரடைப்பு, பெருந்தமனி தடிப்பு போன்றவைகளை கட்டுப்படுத்தலாம். உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை கட்டுப்படுத்தும். வறுத்த பூண்டு பற்களை சாப்பிட்ட 1 மணி நேரத்தில் இரைப்பையில் செரிமானமாகி உடலுக்கு சிறந்த உணவாக மாறும். 2லிருந்து 4 மணி நேரத்தில் பூண்டு உடலில் உள்ள ப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடும் மற்றும் உடலில் உள்ள புற்றுநோய் செல்களை அழிக்கும். 4லிருந்து 6 மணி நேரத்தில் உடலில் மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு உடலினுள் இருக்கும் அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்படும் மற்றும் தேங்கி இருக்கும் கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும். 6லிருந்து 7 மணி நேரத்தில் பூண்டில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் இரத்த நாளங்களில் நுழைந்து பின் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும். 7லிருந்து 10 மணி நேரத்தில் பூண்டில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படுவதோடு பூண்டு உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும். cholestrol அளவு சீராக்கப்படும், தமனிகள் சுத்தம் செய்யப்படும் மற்றும் இதய நோய்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இரத்த அழுத்தத்தை சீராக்கும், உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும், உடலினுள் கனமான மெட்டல்கள் நுழைவதை தடுக்கும், எலும்புகள் வலிமையாகும்.